அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது டெஸ்கிரிப்டிவ் டைப், அதாவது விரிவாக எழுதுதல் அல்லது விளக்கமாக விடையளித்தல் என்கின்ற அடிப்படையிலான இலக்கண மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் ஏழு. இந்த வினாத்தாள் பார்த்தோமானால் முழுக்க முழுக்க தொல்காப்பியத்தின் குற்றியலுகர புணரியல் அடிப்படையில் அமைந்த வினாத்தாள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொல்காப்பியரின் குற்றியலுகர புணரியல் என்னும் இயலின் அடிப்படை செய்திகளை தொகுத்து எழுதுக. வன்றொடர் மற்றும் மென்றொடர் ஆகியன புணர்ச்சியின் பொழுது சாரியை பெறும் விதத்தை சான்று தந்து விளக்குக. வினாப்பெயர் மற்றும் சுட்டுப்பெயர் ஆகியன இருவகை புணர்ச்சியில் பெறும் மாற்றங்களை சான்றுடன் விளக்குக. திசைப்பெயர்கள் தங்களுக்குள் புணரும் பொழுது பெறுகின்ற மாற்றத்தை தொல்காப்பியர் வழி நின்று விளக்குக. சரிங்களா? இந்த நான்கு வினாக்கள் பார்க்க இருக்கின்றோப்ப. இப்ப முதலாவது வினாக்குரிய விடை, தொல்காப்பியரின் குற்றியலுகர புணரியல் என்னும் இயலின் அடிப்படை செய்திகள். அதாவது குற்றியலுகரத்தை ஈறாக உடைய சொற்கள் பொருள் பெயர் மற்றும் எண்ணு பெயர் ஆகியவற்றுடன் புணரும் போது ஏற்படுகின்ற மாற்றங்களை பற்றி கூறுவதனால் இந்த இயல் குற்றியலுகர புணரியல் என்று கூறப்பெற்றது. குற்றியலுகரம் சார்பெழுத்துகள் ஒன்றாக கருதப்படுவதால் அதை பிற மெய்கள் அல்லது உயிர்களோட இணைத்து புணர்ச்சி கூற முடியாது இல்லைங்களா? ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான புணர்ச்சி. ஆனால் குற்றியலுகரத்துக்கு தனி வகையிலான புணர்ச்சிகள் நடைபெறும். அதனால் இதனை தனியாக தனி ஒரு இயலாக தொல்காப்பியர் அமைத்தார். அடுத்து மூன்றாவது, ஒரு சொல்லில் குற்றியலுகரத்துக்கு முன்னால் நிற்கின்ற அசையினுடைய கடைசி எழுத்துக்களாக குசுடு துபுரு அமையும். அந்த கடைசி எழுத்தின் அடிப்படையில் குற்றியலுகரத்தை வகைப்படுத்துகின்றார் தொல்காப்பியர். என்னவென்று? நெடில்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அடுத்து இரண்டாவது வினா, வன்றொடர் மற்றும் மென்றொடர் ஆகியன புணர்ச்சியின் பொழுது சாரியை பெறுகின்ற விதத்தை சான்றுடன் விளக்குக. அதுக்கு ஒரு சூத்திரம் முதல்ல கொடுக்கிறார். வன்றொடர் மொழியும் மென்றொடர் மொழியும் வந்த வல்லெழுத்து ஒற்று இடை மிகுமே. அதாவது ஒற்றெழுத்து வல்லெழுத்து வந்ததென்றால் ஒற்று இடை மிகும். மெல்லொற்று தொடர்மொழி மெல்லொற்று எல்லாம் வல்லொற்று இறுதி கிளை ஒற்றாகும். இப்ப பாருங்களேன், வன்றொடர் வந்திருக்கு, தேக்கு, இது வன்தொடர் குற்றியலுகரம். அதோடு கோடு என்கின்ற அந்த சொல் வந்து இணைகின்றது. அப்ப தேக்கங்கோடு. சரிங்களா? அதே மாதிரி குருத்து குட்டல் கோடு, குருத்தங்கோடு.
சில நேரங்கள்ல அஞ்சாரியை அது பெறுவதுண்டு. எப்படி? வட்டு கூட்டல் போர், வட்டம் போர். அப்போ அந்த அஞ்சாரியை வந்து அம் என்று ஆகின்றது. அடுத்து மென்தொடர் குற்றியலுகரத்தின் போது புன்கு கூட்டல் கோடு புன்கங்கோடு, வேம்பு கூட்டல் கோடு வேப்பங்கோடு. சரிங்களா? இதுதான் வன்தொடர் குற்றியலுகரத்துக்கும் மென்தொடர் குற்றியலுகரத்துக்கும் புணர்ச்சியும் பொழுது அந்த சாரியை பெறுகின்ற விதங்கள். சரிங்களா? அடுத்ததாக இந்த சூத்திரத்தை முக்கியமாக படித்துக் கொள்ளுங்கப்பா, முக்கியமானது. சரிங்களா? அடுத்து வினா பெயர் சுட்டு பெயர் ஆகியன இருவகை புணர்ச்சியில் பெறும் மாற்றங்கள். இப்போ முதலாவதாக யாது என் இறுதியும் சுட்டு முதலாகிய ஆயுத இறுதியும் ஆக இரண்டு விஷயங்கள் சொல்கின்றார்ப்பா. உருபு இயல் நிலையும், அதாவது உருபினை கொண்டு வரும். எப்படின்னு பாருங்களேன். இப்ப யாது குட்டல் கோடு, அதே மாதிரி ஆயுத இறுதியும் சொல்லிட்டாரு, சுட்டு பெயர் முதலாகிய ஆயுத இறுதி. அதனால் அஃது குட்டல் கோடு, இஃது குட்டல் கோடு, உக்து குட்டல் கோடு. அப்ப இது எவ்வாறு புணர்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா யாதன் கோடு. இங்க அஃது குட்டல் கோடு பார்த்தீங்கன்னா அதன் கோடு, இதன் கோடு, இது உதன் கோடு. இதுக்கு நச்சினார்க்கினியர் வந்து ஒரு குறிப்பு கொடுக்கின்றார். என்ன அப்படின்னா, இந்த ஆயிரம் கெடுவதற்கு முன்னால இந்த அன்னுடைய அகரத்தை வந்து குற்றியலுகரத்தின் மேல் ஏற்றுங்க. ஏன்னா ஆயிரம் கெட்டது என்றில் அது முற்றுகரமாக ஆகிவிடும். இப்ப அக்து குட்டல் கோடுன்னு இருக்கு இல்லையா, இதை வந்து என்ன சொல்றாரு அவர் அப்படின்னாக்கும், இந்த அண்ணனுடைய சாரியை வந்து அன்ற சாரியை தானே இங்க ஏறுது, அதை உடனே ஏற்றிருங்கன்றாரு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அது வர்றதுக்கு முன்னால் ஏதாச்சும் அப்படின்னா இந்த இறுதியில் இருக்கின்ற அந்த அந்த ஆயுதமானது கெட்டுவிடும். அப்ப என்ன ஆகும்? அப்ப அதுன்னு இருக்கும். அதுன்னு இருந்தா அது என்ன ஆகும்? முற்று லுகரமாகும். முற்றையில் உறுத்தும் போது இந்த புணர்ச்சி நடைபெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் தொல்காப்பியரின்படி இதை வேகமாக செய்க என்று நச்சினார்க்கினியர் குறிப்பு தருகின்றார். அதே போன்று அடுத்த நூற்பா, முன்முயிர் வருமிடத்து ஆயுத புள்ளி மன்னல் வேண்டும் அல்வழியான. இது வேற்றுமை புணர்ச்சியில் இவ்வாறு நடைபெறுகின்றது. இது அல்வழி புணர்ச்சியில் எவ்வாறு? அது என்ன சொல்றாரு அவர் அப்படின்னாக்கும், இப்ப அக்து குட்டல் அடை அப்படின்னாக்கும் இந்த ஆயிர புள்ளி வந்து மன்னல் வேண்டும், ஆயிர புள்ளி அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறாரு. இது நமக்கே தெரியும். குற்றியலுகரம் உயிர் வரின் உக்குரை மெய்விட்டு ஓடும். அப்ப இத்துன்னு இருக்கும். அப்ப இத்து குட்டல் அ தான் வந்துரும் இல்லைங்களா? நிலைமொழியிற்று உயிர் மெய் ஈற்று மெய் கெடும். அதாவது தன்னுடைய மெய்யை விட்டு அது ஓடிவிடும். அது ஓடிட்டு அப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற அடிப்படையில் த வரும். இதெல்லாமும் அதே மாதிரி மன்னல் வேண்டும் அப்படின்னாக்கும் ஆயுத எழுத்து அப்படியே நிற்றல் வேண்டும் என்று பொருள். இந்த இரண்டு சூத்திரங்களையும் பார்த்து கொள்ளுங்கள். இப்ப சரிங்களா? அடுத்ததாக நான்காவது வினா, திசை பெயர்கள் தங்களுக்குள் புணரும் பொழுது பெரும் மாற்றம். இப்ப எப்படின்னு பாருங்களேன், இரண்டு திசை புணரின் ஏ இடை வருமே, ஏன்ற ஒரு உள்ள வரும் அப்படிங்கிறார். வடக்கு தெற்கு அப்படிங்கிறப்போ வடக்கே தெற்கு, கிழக்கே மேற்கு அப்படிங்கிறது. அடுத்து இரண்டாவது சூத்திரம் கொடுக்கின்றார். திரிபு வேறு கிளப்பின் ஒற்றும் இறுதியும் கெடுதல் வேண்டும் என்பனார் புலவர். ஒற்றுமை திரிந்து நகாரமாகும் தெற்கொடு புணருங்காலை. தெற்குன்ற ஒரு திசை பெயர் புணரும் பொழுது அது வந்து இந்த ஒற்றுமை திரிந்து நகாரம் வருங்கிறாரு. இப்ப முதல் இது ஒற்றும் இறுதியும் கெடுதல் வேண்டும் முதலாவது சொன்னார் இல்லையா, அது என்ன அப்படின்னா வடக்கு கூட்டல் கிழக்கு. அப்ப இந்த வடக்குன்னு இருக்கின்ற இதுல இந்த ஒற்று இருக்கின்ற அந்த ஒற்றும் அதே சமயத்துல இறுதி என்ன, இந்த கு. அப்ப இந்த ஒற்றும் இறுதியும் கெடுதல் வேண்டும். அப்ப வடன்னு இருக்கு. இப்ப கிழக்கு என்பதுடன் சேர்ந்து அது வடகிழக்கு என்று ஆகின்றது. அதே மாதிரி வடக்கு கூட்டல் மேற்கு, அப்ப இந்த ஒற்றும் இந்த இறுதியும் கெடுதல் வேண்டும், அதன்படி வடமேற்கு என்று ஆகின்றது. இப்ப அடுத்து என்ன சொல்கின்றார், இந்த ஒற்றுமை வந்து திரிந்து நகாரமாகுன்றாரு தெற்கோட புணரும் போது. சரிங்களா? இது எப்படி இப்ப தெற்கு கூட்டல் கிழக்கு அப்படிங்கிற போது இந்த ஒற்றுமை என்ன ஆகுது, இந்த இரும் இந்த கூவும் அது திரிந்து நகாரம் ஆகின்றது. இன் தெற்கு கூட்டல் கிழக்கு தென் கிழக்கு, தெற்கு கூட்டல் மேற்கு தென்மேற்கு. சரிங்களா? ஆக திசைப்பெயர் புணர்ச்சிக்கான இந்த இரண்டு சூத்திரங்களையும் படித்துக் கொள்ளுங்கள். இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது குற்றியலுகர புணரியல் பொறுத்த வரைக்கும் நம்முடைய தொல்காப்பியர் அவர்கள் இப்ப நம்ம பார்த்த அந்த நான்கு வினாக்கள் இப்ப அப்படியே அவர் கூறுகின்றார். இதுக்குன்னே ஒரு தனி இயல் ஏன் வகுத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க எண்ணு பெயர்க்கான ஒரு புணர்ச்சியினை அவர் அமைக்கின்றார். ஏன்னா அவையெல்லாம் பார்த்தோமானால் குற்றியலுகரத்துல வரும். பாருங்களேன், ஒன்று இரண்டு மூன்று நான்கு எல்லாமே பாருங்க குற்றியலுகரம் இல்லைங்களா? அதனால்தான் அவர் என்ன செய்கிறார், தனி ஒரு இயலை அமைக்கின்றார் குற்றியலுகர புணரியல் என்று. அதனால் இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு சூத்திரங்கள் நம்ம பார்த்தோம். அந்த ஐந்தாறு சூத்திரங்களையும் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அதே சமயம் நம்ம எழுதுகின்ற விடையானது எளிமையாக அடித்தல் திருத்தல் இல்லாம தெளிவாக, அதே போன்று இப்ப நம்ம சொன்ன மாதிரி சூத்திரங்களோடு இணைத்து சான்றுகளும் கொடுத்து மேற்கோள்னு சொல்லுவோம், அவற்றையெல்லாம் இணைத்து நம்முடைய விடையானது அழகாக அமைதல் வேண்டும். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.